Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப பரம இளமதி வீட்டு முன்னாடியே பாதுகாப்பா இருக்கிறதுனால சண்முகமும் சண்முகத்தோட ஆட்களும் போயிட்டு இளமதி வீட்டில் எந்த பிரச்சனையும் பண்ண முடியல. பரமனை அந்த இடத்துல இருந்து கிளப்புனா தான் எதா இருந்தாலும் முடியும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. இந்த பக்கம் இந்த ரிஷியும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாப்புல. கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைம்ல அந்த ஏரியாவில் ரோந்து போவாங்க இல்லையா காவல் நிலைய போலீஸ்லாம், அவங்க கிட்ட சொல்லி இந்த மாதிரி அந்த தெருவில் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் போய் என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அவங்களும் பரமனோட ஆட்களை இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த வீட்டில் நாங்கள் பாதுகாப்பாக இருக்கோம், அதுக்காக தான் இங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்போ போலீஸ் வந்து இளமதியோட வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு இவங்க உங்களுக்கு பாதுகாப்பாக இங்கே இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இளமதியோட அப்பா தான் பரமனை கூப்பிட்டது. ஆனால் இந்த இடத்துல வந்து என்ன செய்ய போறாரு, என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறது தெரியல. ஏற்கனவே அவர் வந்து நடுப்புற நடுப்புற காலை வாரி விட்டுருவாரு. இப்போ இளமதியும் இளமதியோட அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இங்கே குடிச்சிட்டு கலாட்டா பண்ணுறாங்க அப்படின்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க அப்படின்னா பரமனும் பரமனோட ஆட்களையும் போலீஸ் பிடிச்சிக்கிட்டு போயிடும். அதே டைம்ல இளமதியோட அப்பா என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம்.